Hello friends, இப்போ ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்காரு Vishal. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம Vishal சுந்தர்சி இவங்களோட காம்பினேஷனில் இப்போ ரிலீஸ் ஆகிற படம் தான் வந்துட்டு magakatharaja. ஸோ இந்த படம் இந்த மந்த்து டுவெல்த், அதாவது பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சில் ப்ரெஸ் மீட் கிட்ட பேசுறதுக்காக வந்திருந்தாரு நம்ம Vishal. ஸோ அப்போ அவர் பேசுனது தான் இப்போ வந்துட்டு இவர் ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட ஹெல்த் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவரோட ஃபிட்னஸ் வந்துட்டு சுத்தமாகவே இப்போதைக்கு இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்துட்டு ட்ரோல் பண்ணுறாங்க, நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க, இன்னும் ஒரு சில பேர் என்னன்னாக்கா ட்ரோல் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆக்டருக்கு உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியாமல் இந்த மாதிரியெல்லாம் ட்ரோல் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயமாக படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கிட்டத்தட்ட நம்ம Vishal வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. கூடிய சீக்கிரமாகவே Vishal கிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போது Vishalக்கு என்னதான் நடந்துச்சு, எதுக்காக Vishalோட ஹெல்த் இந்த அளவுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Vishalக்கு இன்னும் சொல்லப்போனால் ஏதோ நோயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் ஒரு மெடிக்கல் சீட் வேறு வந்துட்டு இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு. ட்விட்டர்லேருந்துட்டு ஃபேஸ்புக்லேருந்துட்டு யூடியூப் வரைக்கும் வந்து அந்த மெடிக்கல் ஷீட் வந்துட்டு அது ஒரு ஃபேக்கான மெடிக்கல் ஷீட் தான். ஆனாலும் வந்துட்டு அந்த ரசீது வந்துட்டு வந்து இப்போது சோசியல் மீடியாவை ஆக்டிவேட் பண்ணியிருக்கு. ஸோ அதுவும் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Vishal வந்துட்டு தன்னோட ஃபிட்னஸில் எப்பவுமே கரெக்டாக இருப்பார். இன்னும் சொல்லப்போனாக்கா அவர் வந்து கடைசியாக நடித்த ரத்தனம் படத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எப்படி சொல்கிறதுனாக்கா, லத்தி படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஃபைட்டுக்காக ரொம்பவே எஃபெக்ட் போட்டாரு அந்த படத்துக்காக. ஸோ ரியலாகவே ஒரு சில ஃபைட் சீனெல்லாம் பண்ணி ஃபிட்னஸில் வந்துட்டு ரியலாகவே அடிபட்டுச்சு நம்ம Vishalக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதில் நேமில் பாருங்க, Vishal ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ அந்த Vishal அப்படின்றத மட்டும் வச்சுக்கிட்டு இது Vishalோட மெடிக்கல் ஷீட் தான், அவருக்கு ஏதோ நோய் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சோசியல் மீடியா வந்து பேசிட்டு இருக்காங்க. அது வந்து தப்பு. ஸோ அதை வந்து யாரும் நம்பாதீங்க. ஸோ இப்போ வந்து போயிடலாம். அவர் வந்து லத்தி படத்தில் நடிச்சிருந்தாரு, அதுக்கான எஃபெக்ட் வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த படத்தில் நடிச்சதுனால ஃபைட் சீன்லலாம் வந்து ரியலாகவே அவருக்கு வந்து அடிபட்டுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கான காரணம் என்னன்னாக்கா, ஸோ லத்தி படத்தில் வந்துட்டு அந்த படத்துக்கான மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த படத்தினால நம்ம நிறைய லாபத்தை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு Vishal வந்துட்டு அந்த படத்தை நம்பி நிறைய கடன் வாங்கியிருந்தாரு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன பின்னால சொல்கிற அளவுக்கு வந்து ஓடலை. அதனால வந்துட்டு படத்தோட டீம் கிட்ட இருந்து டீமிலிருந்து நம்ம Vishal வரைக்குமே வந்துட்டு அந்த படத்தினால இந்த மணி மணி இஷ்யூனால கடன் இஷ்யூனால நிறைய பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த ரத்தனம் படம் ரிலீஸ் ஆன உடனே வந்துட்டு அதுவும் ஒரு அளவுக்கு ஓடலை அப்படின்னு பின்னால என்ன பண்ணாருனாக்கா நம்ம நம்ம கெரியர் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு கிளம்பி போயிட்டாரு. லாஸ்ட் இயர் தான். குறிப்பாக சொல்லணும்னா விஜயகாந்த், நம்ம கேப்டன் விஜயகாந்த் வந்துட்டு செத்துட்டாரு இல்லையா? ஸோ அந்த சாவு கூட வந்துட்டு வரலை அப்படின்றதான் குறிப்பு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கான காரணம் என்னன்னாக்கா அவர் வந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா ட்ரக்ஸ்க்கு வந்துட்டு அடிமையாயிட்டாரு. கடன் தொல்லையாலையும் நம்ம படம் வந்துட்டு சரியாக போவே இல்லை அப்படின்னாக்கா அந்த லத்தி படத்துக்காக அவ்வளோ எஃபெக்ட் போட்டாரு. ஸோ அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்துட்டு கிடைக்கலையே அப்படின்றதுனால மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு தான் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனாக்கா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு ட்ரக்ஸ்க்கு வந்து அடிமையாயிட்டாரு. ஸோ ட்ரக்ஸ்னால வந்துட்டு நம்மளும் வந்துட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சில ஃபாரின்ல இருந்துட்டு அவருக்கு தப்பிச்சு போடுற ஓடுற மாதிரியெல்லாம் ஒரு வீடியோலாம் வந்து இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஸோ நான் தேடின அந்த வீடியோ எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால வந்துட்டு ஸோ ஃபாரின்லேருந்துட்டு வந்துட்டு விஜயகாந்த் சாரோட கேப்டன் விஜயகாந்தோட டெத்துக்கு கூட வந்துட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோட போட்டிருப்பாரு, பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்துட்டு ட்ரக்ஸ்னால வந்துட்டு இப்போ பாடி வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ட்ரக்ஸ்க்கு அடிமையானா பாடி கண்டிஷன் இப்படி தான் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் போதை பழக்கத்துல இருந்துட்டு மீண்டு வந்தாலுமே இப்படி தான் வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் நம்ம உடம்புல ஏற்படும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஸோ நான் என்னோட சைட்லேருந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, ஒருத்தர் படம் நடிக்கிறாரு, நான் எந்த ஆக்டராக இருந்தாலும் சரி, ஸோ படத்தை வச்சு ட்ரோல் பண்ணலாம்.
ஸோ கூடிய சீக்கிரமாக வந்துட்டு நம்ம Vishal வந்துட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டு திரும்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கலாம். படத்தை வச்சு கலாய்க்கலாம். ஒருத்தரோட பர்சனல் லைஃப்பில் வந்துட்டு தலையிட்டு பேசுறது அது அந்த அளவுக்கு எனக்கு வந்து சரியாக படலை. ஸோ Vishal வந்துட்டு சொல்லப்போனாக்கா இது வந்து பெரிய விஷயமே இல்லை, கூடிய சீக்கிரம் இதுல இருந்துட்டு வெளியே வருவார், கூடிய சீக்கிரம் அவரோட ரசிகர்களுக்காக நல்ல படத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளாக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ Vishal கூடிய சீக்கிரமாக வந்துட்டு நல்லபடியாக கம்பேக் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு பர்சனல் வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் இப்போது பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிற படம் மக்கள்கிட்ட வேற லெவல் ஒரு வரவேற்பு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ Vishalக்கு இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கம்பேக் படமாக வந்து அமையும்.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க.